உட்கார வைப்பாங்க. திருமணம் என்பது, ஞானஸ்தானம் என்பது திருமணத்துக்காக இல்லை, மனிதன் திருந்தி வாழ்வதற்காக, ரட்சிக்கப்பட்டு வாழ்வதற்காக, அவரை தேடி வாழ்வதற்காக. இன்னைக்கு கல்யாணம் தான் அப்படின்னு நின்னுங்கிறான். ஐயா ஒரு விசுவாசி இது மூலம் உள்ள வந்துடும், வரும் சர்ச்சுக்கு வரும், வந்துட்டு விஜய் படம் ரிலீஸ் பண்ணால் அங்கே போய் ஃபஸ்ட்டு பார்க்கும். சர்ச்சுக்கு வரும், அஜித் படத்தை போய் பார்க்கும். சர்ச்சுக்கு வரும், கல்யாணத்துக்கு போவோம். காரணம் அது சத்தியம் தெரியாது. அதுக்கு தெரிஞ்ச ஒரே கணவர், அதுக்கு தெரிஞ்ச ஒரே இறைவன், அதுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு டார்லிங் யாரு? அந்த அம்மா லவ் பண்ற குமாரி. குமாருக்காக தான் அது மனம் திரும்பிச்சு. இயேசு அப்பாவுக்காக, எனக்காக சிலுவை சுமந்து, எனக்காக ரத்தம் சிந்தி, எனக்காக முள்முடி, எனக்காக அடிக்கப்பட்ட காரி உமிழப்பட்டவர், எனக்காக சிலுவையில் தொங்கின அந்த இயேசுவுக்காக அந்த அம்மா ஞானஸ்தானம் தரல, குமாருக்காக கொடுத்துருக்குறாங்க. அந்த பாவ மகன் எப்படி ரட்சிக்கப்பட முடியும்? அப்ப ரட்சிப்புன்னா என்ன? ரட்சிப்பு என்பது சமஸ்கிருத வார்த்தை, தமிழ்ல மீட்பு. பாவத்தில் விழுந்து கிடக்கிற கடவுளை அறியாத இருக்கிற ஜனங்கள் எல்லாம் மீட்கப்படணும். எப்படி மீட்கப்படுவாங்க? ஒரு நகையை வச்சுட்டோம், முழுகு போகுது, நாளைக்கு போனால் முழுகிட்டு அவன் தான் ஏலத்தில் விட போறான்னா நீங்கள் உடனே எங்கெல்லாம் வாங்கி காசை வாங்கி என்ன பண்ணுறீங்க? அதை மீட்டு எடுத்துடுறீங்க. அப்பா நகை வந்த முழுகலை. அது மாதிரி ஒரு சாக கிடக்கிற ஒரு மரண பள்ளத்தாக்குக்கே ஒருத்தன் போயிட்டான்னா இயேசுவின் அன்பை அவன் புரிந்து கொண்டு இயேசுவின் அன்பை ஒருவன் அவனுக்கு சொல்லி அவன் வந்து இயேசுவினால மீட்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். அதுதான் ரட்சிப்பு.